கல் நெஞ்சையும் அசைத்து பார்க்கக்கூடிய ஒரு பதிவு.
ம்.
ஊருக்கு போகணும்னு தோணும் இல்லையா?
இல்லை இல்லை, நான் கடைசி வரைக்கும் இங்கே தான் இருக்கணும், மௌத்தாகணும்.
ஏன் ஏமா
காயல்பட்டினத்தில் போய் அடக்கம் பண்ணணும்.
ஏமா
வேண்டாம், பார்த்ததெல்லாம் போதும்.
4 பொம்பளை பிள்ளை, ஒரு ஆம்பளை பையன்.
5 பிள்ளைகளுமா?
நான் வெளியே சொன்னால் வெக்கக்கேடு. எனக்கு சொத்து சுகம்லாம் நிறையா இருக்குது. எங்கள் வீட்டுக்காரர் சாகமே எல்லாத்தையும் பிடிங்கிட்டு என்னைய விரட்டி இருக்க விட மாட்டேன்ட்டா மருமகாரி.
ஒவ்வொரு முதியவர்களுக்கும் ஒவ்வொரு சோக கதைகள் இருக்கு. நம்மளை பேணி வளர்த்து பாதுகாத்த பெற்றோர்களை கைவிடுறது வந்து மிகப்பெரிய பாவம். அந்த பாவத்தை செய்யாதீங்க.
எங்கள் அப்பா செல்லையா, நான் செல்லம்மா, நாசமாக போகட்டும்.
அப்ப எந்த ஊர்ல இருந்து இங்க வந்தீங்க?
இந்த குற்றாலத்துலேருந்து வந்தேன். எங்கள் வீட்டிலேருந்து தான் வந்தேன். திருநெல்வேலிலேருந்து வந்தேன்.
சரி சரி சரி.
மெட்ராஸ்ங்க எனக்கு Madras Thiruvanmiyur.
Hi viewers, welcome to Kayal Vision. இன்னைக்கு நம்ம காயல் விஷன்ல பார்க்க போகக்கூடிய ஒரு பதிவு வந்து கல் நெஞ்சையும் அசைத்து பார்க்கக்கூடிய ஒரு பதிவு. எந்த அளவுக்கு அப்படின்னா, மனித நேயம், மனிதர்களுக்குள்ள ஏற்படக்கூடிய ஒரு உந்துதல், அந்த உந்துதலின் காரணமாக மிகப்பெரிய சேவையில மனுஷன் எப்படி வந்து தன்னை ஆட்படுத்திக் கொள்ளுகிறார் அப்படிங்கிற ஒரு பதிவு தான். ஸோ அதுக்கு உதாரணமா பார்த்தீங்கன்னா, நம்ம காயல்பட்டத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஆறுமுகநேரிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய seenanthooppu. இந்த சீனந்தோப்புல தான் லைட் முதியோர் இல்லம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. ஸோ இது வந்து இலைமறை காயாகவும் வெளிச்சத்துக்கு வராமலும் அதே சமயம் மிகப்பெரிய சேவை ஆற்றக்கூடிய ஒரு அமைப்பாகவும் இருக்குது. மதம் சாராத, உள்ள பாத்தீங்கன்னா எந்த பிரேயரும் கிடையாது. அதாவது இந்து, முஸ்லீம், கிறிஸ்தவ பல்வேறு சமய மதத்துக்கு உள்ளவங்க இங்க இருக்கிறாங்க. அவங்கவுங்க மத வழிபாடுகள் இருக்காங்க. திக்கற்று அனாதைகளாக அலைந்து திரிந்து கொண்டிருக்கக்கூடிய ஆதரவற்றவர்களை அழைச்சு வந்து இந்த காப்பகத்துல வச்சிருக்கிறாங்க. அரசு அங்கீகாரம் பெற்ற ஒரு காப்பகமா இருக்கு. இதுல மனநிலை பாதிக்கப்பட்டவங்க தனியாகவும், உடல் உறுப்புகள் குறைபாடு உள்ளவர்கள் தனியாகவும், இன்னும் ஆதரவற்று இருக்கக்கூடிய அந்த முதியோர்களையும் வந்து இங்க பராமரிச்சுட்டு இருக்காங்க. ஸோ தனித்தனி பிளாக்குகளா இருக்கு, ஒவ்வொரு பிளாக்குகளா கட்டி வச்சிருக்காங்க. இதை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். பொதுவா பாத்தீங்கன்னா எல்லா உயிர்களுமே வந்து தாய் தகப்பன் இல்லாம பிறக்க முடியாது, தாய் தந்தையோட தான் பிறக்கும். ஆனா காலப்போக்குல அந்த தாய் தந்தையர்களை இழந்து அனாதைகளாக, திக்கற்றவர்களாக வீதியிலே அலைந்து திரிந்து கொண்டு இருக்கக்கூடிய ஏராளமான பேரை பார்க்கிறோம். உணவு இருக்காது, உடை இருக்காது, குளிக்க மாட்டாங்க, பார்க்கறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஒரு ஆடு மாடுகளுக்கு இல்லைன்னு சொன்னா ஒரு நாய்க்கு கூட நம்ம சோத்த வைக்கிறோம். ஆனா இது மனித உயிர்கள், விலை மதிக்க முடியாத மனித உயிர்களை வந்து பாதுகாக்கிறதுக்கு நம்ம முன் வர்றதில்லை. வீட்டுல வந்து விதவிதமா பூனை வளர்க்குறோம், வீட்டுல விதவிதமா நாய்கள் வளர்க்குறோம். அந்த நாய்க்கு வந்து நிறைய இறைச்சிகளை போட்டு வளர்க்குறோம். பூனை பெர்ஷியன் கேட் அப்படின்னு சொல்லி அதுக்குன்னு பிரத்யேக உணவுகளை கொடுத்து அந்த பூனைகளுக்கெல்லாம் கருணை காட்டக்கூடிய நாம் மனித உயிர்களுக்கு நம்ம கருணையை காட்டுறோமா அப்படின்னு கேட்டா கேள்விக்குறிதான். 5-10 ரூபாயை கொடுத்து ஒரு ஏழைகளுக்கு உதவி செய்யறோம்னு நினைக்கிறோம். ஆனா அதே சமயம் அந்த உதவி அவங்கள பரிபூர்ணமா சென்றடையுதா, அவங்களுடைய இறுதி காலம் வரை அந்த உதவி வந்து அவங்களுக்கு நீட்டித்து கிடைக்குமா அப்படிங்கிறது கேள்விக்குறிதான். ஸோ ஒரு காப்பகத்தை நடத்துறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. பல்வேறு அரசு தரப்புல இருந்து பல்வேறு சான்றிதழ்களை வாங்கணும். ஸோ இந்த சீனந்தோப்புல இருக்கக்கூடிய இந்த லைட் முதியோர் இல்லம் எப்படி உருவாயிச்சுங்கிற கதை அப்படி பார்த்தீங்கன்னா சுருக்கமா சொல்றேன். இந்த காப்பகத்தை நடத்தி கொண்டிருக்கிறவங்க வந்து பிரேம்குமார் அப்படிங்கிற ஒரு மனிதர். ஸோ அவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருச்செந்தூர் டிப்போவில் வந்து அரசு பேருந்து பணிமனை இருக்கு இல்லையா, அந்த டிப்போவில் வந்து மெக்கானிக்கல் ஃபீல்டில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க தான் வந்து இந்த காப்பகத்துக்கு முழுக்க முழுக்க பொறுப்பேற்று நடத்திட்டு இருக்காங்க. எந்தவித உதவியும் முகாந்திரமும் இல்லாமல் தனி ஒரு மனிதனாக சாதிக்கக்கூடிய அந்த சிந்தனையில உருவாக்கப்பட்ட ஒரு காப்பகம் தான். 100க்கும் மேற்பட்ட முதியோர்களுக்கும் ஆதரவற்றவர்களுக்கும் மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள் அப்படின்னு எக்கச்சக்கமான ஆட்களை வந்து இங்க வந்து இந்த காப்பகத்துல பாதுகாத்துட்டு வர்றாங்க. இவங்களுக்கு எப்படி இந்த சிந்தனை வந்தது, எப்படி தொடங்கணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவருடைய ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி அவர் வழியில வந்துட்டு இருக்கும்போது 2 காலும் ஊனமுற்ற தவண்டு செல்லக்கூடிய ஒரு மூதாட்டி, அந்த மூதாட்டி தவண்டு தவண்டு போய் ஐயா ஏதாவது சாப்பிட கொடுங்க அப்படின்னு கேட்கறாங்க. ஸோ இவங்க என்ன பண்றாங்க, சரி ஒரு தொகையை எடுத்து கையில கொடுத்து ஏம்மா இதை வச்சுக்க அப்படின்ட்டு அவர் யோசிக்கிறார். நம்ம இப்ப கொடுத்த தொகை ஒரு கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு அந்த அம்மாவுக்கு சாப்பாடு செலவுக்கு உதவும். ஸோ அடுத்த வாரம் என்ன பண்ணுவாங்க, இவங்களுக்கு ஏதாவது செய்யணுமே, இந்த மாதிரி இருக்க ஆதரவற்றவங்களுக்கு ஏதாவது செய்யணுமே அவங்க மனசுல வந்து இறைவன் வந்து ஒரு உதிப்பை ஏற்படுத்துறான். ஸோ அந்த உதிப்பின் மூலமாக, உந்துதல் மூலமாக இவங்க என்ன பண்றாங்க, சரி இந்த மாதிரி ஆட்களை வந்து நம்ம தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு 3 வேளை சாப்பாடு கிடைச்சா போதும், தங்குறதுக்கு இடமும் 3 வேளை சாப்பாடும் கிடைச்சா போதும் அப்படிங்கிற ஒரு மனநிலையில தான் குறும்பூருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய நல்லூர், நல்லூருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமம் குரங்கன்தட்டு, அதுலதான் வந்து ஒரு 8 பேரை வச்சுதான் இந்த காப்பகத்தை ஆரம்பிக்கிறாங்க. உணவு, உடை இதெல்லாம் கொடுத்து பராமரிச்சுட்டு இருக்காங்க. காலப்போக்குல 8 10 ஆகுது, 10 12 ஆகுது, 15 ஆகுது. அப்ப அந்த 15 பேருக்குள்ள அந்த இட வசதி அங்க பற்றாக்குறையா இருக்கிறதுனால இவருடைய சொந்த கிராமமான ஆறுமுகநேரி சுப்பிரமணியபுரத்துல இருக்கக்கூடிய அவருடைய சொந்த பண்ணை வீட்டுல வந்து தாயார் மட்டும் இருக்கிறாங்க, சகோதரர்கள் இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட அனுமதி கேட்கிறாங்க. அப்ப தாயார் சொல்றாங்க, அதுக்கு என்ன இருக்கப்பா கொண்டு வந்து வச்சுக்க அப்படின்னாங்க. ஸோ பண்ணை வீட்டுல வந்து இந்த 15 பேருக்கு வந்து இடம் கொடுத்து உணவும் சமைத்து கொடுத்து அதுக்குன்னு ஒரு ஆளை ஏற்பாடு பண்ணி சார் வந்து நடத்திட்டு இருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட 15, 20 இந்த மாதிரி வந்து எண்ணிக்கைகள் கூடிக்கொண்டே வருது. கடைசியில் பார்த்தீங்கன்னா 60 பேர்ல வந்து நிற்கிது. அவங்க பண்ணை வீட்டில் 60 ஆதரவற்ற முதியோர்களுக்கு இடம் கொடுத்து சாப்பாடு போட்டுட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கிடையில கொரோனா வந்துருது. இந்த கொரோனா காலகட்டத்தில் ஊருக்குள்ள அந்த முதியோர்களை வைக்க முடியாது. காரணம் என்னன்னா, ஒரு ஆளுக்கு வந்துச்சுன்னா அந்த மொத்தம் எல்லாருக்குமே அந்த பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இந்த ஒரு மாற்று இடம் அவங்க தேடிட்டு இருக்காங்க. அந்த மாற்று இடம் தான் இப்ப இருக்கக்கூடிய இந்த காப்பகத்துடைய இடம். ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா வந்து இது விரிவடையுது. விரிவடையுதுன்னு சொன்னா மக்களுடைய ஆதரவோ இல்லை பிற தனியார் நிறுவனங்களுடைய எந்த நிதி உதவியும் இல்லாம தான் இது வந்து விரிவடைஞ்சிட்டு இருக்கு. நாளுக்கு நாள், நாளுக்கு நாள், நாளுக்கு நாள் வந்து நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமாக இந்த காப்பகம் வந்து உயர்ந்த ஒரு நிலைக்கு வருது. அதோடைய சரித்திரங்கள் என்ன, அவங்க என்னெல்லாம் அந்த கஷ்டப்பட்டிருக்காங்க, எப்படி இந்த காப்பகத்தை வந்து அவங்க உருவாக்கி இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பிரேம்குமார் சார் அவர்களே சொல்லுவாங்க.
நம்ம காப்பகத்தில் பார்த்தீங்கன்னா 127 பேர் இருக்கிறாங்க. அதில் முதியோர்கள், இதில் இருக்கிற பிளாக் வந்து முதியோர்கள் பெண்கள் இதில் இருக்கிறாங்க. அடுத்தாப்புல இருக்கிற பிளாக் வந்து மனநல பாதிக்கப்பட்ட பெண்கள் கீழே இருக்கிற தனி பிளாக், அவங்களுக்கு தனி செப்பரேட்டாக இருக்கிறாங்க. மேலே மனநல பாதிக்கப்பட்ட ஆண்கள் அவங்க தனியாக செப்பரேட்டாக இருக்கிறாங்க. அது மாதிரி அங்கே பின்னால் இருக்கிற அந்த பிளாக் வந்து முதியோர்களில் ஆண்கள் இருக்கிறாங்க. அது போக சில செப்பரேட்டாக சிலர் அவங்களுடைய படுக்கையில் இருக்கிறவங்க, முடியாதவங்களுக்கு செப்பரேட்டாக சில ஷெட்டுகளில் வச்சிருக்கிறோம். மொத்தம் 127 பேர். நாம் ஒரு சாதாரணமாக காப்பகத்தை நடத்த முடியாது. அதுக்கு ஏராளமான சட்டத்திட்டங்கள், அதற்குரிய முறையான அனுமதிகள் வாங்க வேண்டியது இருக்குது. இப்போ நம்மகிட்ட இருக்கிற மனநல பாதிக்கப்பட்டவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 34 பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு முறையாக டாக்டர், மனநல மருத்துவர், psychologist, social worker, staff nurse கட்டாயம் அவங்களுக்கு இருக்கணும். அது போக முறைப்படி அதற்குரிய எல்லா லைசன்ஸ், அந்த பில்டிங்குரிய லைசன்ஸு, ஃபயரு ஸ்டேஷன், ஹெல்த்து, உணவு, அது போக டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர்கிட்ட நமக்குரிய அவங்கள பராமரிக்கிறதுக்கு தனி லைசன்ஸ் வாங்க வேண்டியது இருக்குது. அதாவது இப்போ லைசன்ஸ், எல்லா லைசன்ஸும் வாங்குகிறோம். ஒவ்வொரு வருஷமும் அதை ரினியூவல் பண்ணணும். முதல்ல பஞ்சாயத்து போர்டில் பில்டிங் லைசன்ஸ் வாங்கணும், ரெண்டாவது ஃபயர் ஸ்டேஷனில் வாங்கணும், மூணாவது சுகாதாரத்துறையில் வாங்கணும், நாலாவது தாசில்தார் ஆஃபீஸில் வாங்கணும், அஞ்சாவது டிஸ்ட்ரிக்ட் டிடிஆர்ட்ட வாங்கணும். அவ்வளவு சிரமம் இருக்குது. அதனால எல்லாம் கரண்ட்டாக எல்லா லைசன்ஸும் கரண்ட்டாகவே வச்சிருக்கிறோம். மருத்துவத்துக்கு மனநல பாதிக்கப்பட்ட டாக்டர் நம்ம உள்ள வர வைக்கிறோம். அதுக்கு சைக்காலஜிஸ்ட், மனநல ஆலோசகர் அவங்க உள்ள வர வச்சிருக்கிறோம். சோசியல் ஒர்க்கர் உள்ள வர்றாங்க. இதுக்குன்னு ஒரு சம்பளம் நம்ம அவங்களுக்கு வழங்குறோம். அது போக தனியாக 15 மனநல பாதிக்கப்பட்டவருக்கு ஒரு ஸ்டாஃப் நர்ஸ் நம்ம அப்பாயின்மெண்ட் பண்ணணும். இங்கே 34 பேர்கிட்ட இருக்கிறாங்க. அதனால 2 ஸ்டாஃப் நர்ஸ் உள்ள ஒர்க் பண்றாங்க. அவங்களுக்கு தனியாக சேலரி கொடுக்குறோம். இவ்வளவும் அதில் இருக்கு. அது போக முறையா ஒவ்வொரு நாளைக்கும் மருத்துவர் என்ன யாருக்கு எவ்வளவு மெடிசன்ஸ் கொடுக்கணும்னு சொல்றாங்களோ, காலையில, மத்தியானம், நைட், சிலருக்கு 2 நேரம் மட்டும்தான். அப்போ அவங்களுக்கு கரெக்டாக பார்த்து அந்த ஸ்டாஃப் நர்ஸ் என்ன செய்றாங்க, ஒவ்வொரு நாளும் அதை கொடுக்குறாங்க. அதில் படிப்படியாக அவங்க க்யூர் ஆகி நார்மல் ஸ்டேஜுக்கு வர்றாங்க. இன்னைக்கு அப்படி வந்து ஒரு சிலர் சுகமாகி அவங்களுடைய உறவினர் அட்ரஸ் தெரிஞ்சு அவங்கள்ட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்கிறோம். இன்னும் சிலர் எந்த அட்ரஸுமே இல்லாதவங்க இங்கே தங்கியிருந்து பராமரிக்கப்படுறாங்க.
மழைக்காலமாக இருக்கிறதுனால இந்த மாதிரி நேரங்களில் இந்த முதியோர்களுக்கு வந்து சில சுகவீனங்கள் ஏற்படும். எந்த மாதிரி இதுகள்லாம் ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கு?
மழை காலங்களில் இவங்களுக்கு அதிகமான டிசீஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஒன்று வயிற்றுப்போக்கு, சளி பிடிக்கிறது, அது போக காய்ச்சல், இப்படி பலவிதமான வியாதிகளுக்கு இவங்களால பாதிக்கப்படுறாங்க. இவங்களுக்கு இன்னும் எம்பிபிஎஸ் டாக்டர் உள்ள வர வச்சு அவங்க வந்து எங்கிட்ட சம்பளம் வாங்குறதில்ல, ஃப்ரீயாக தான் வாலண்டியராக வந்து பண்ணுறாங்க. அவங்க வந்து இவங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு இன்ஜெக்ஷன் போடுறதோ மெடிசன்ஸ் கொடுக்குறதோ எல்லாம் எழுதி தர்றாங்க. அதை உள்ளே இருக்கிற நர்சஸ் ப்ராப்பராக அவங்களுக்கு எப்போ இன்ஜெக்ஷன் போடணும், என்ன மெடிசன்ஸ் கொடுக்கணும் அது கன்டினியூ பண்ணுறோம். அதில் அவங்களுக்கு க்யூர் ஆகுது, நல்லா இருக்கிறாங்க. இந்த மக்களுக்கு சாப்பாடு கொடுக்குறதுன்னா ஒரு நாளைக்கு 3 ட்ரிப்பு சாப்பாடு கொடுக்குறோம். 2 நேரம் தேநீர் கொடுக்குறோம். காலையில் 7 மணிக்கு ஒரு காஃபி, அப்புறம் 8 மணிக்கு அவங்களுக்கு காலை டிஃபன், அதே மாதிரி மத்தியானம் 12:30லேருந்து 1 மணிக்குள்ள மத்தியான சாப்பாடு, சாயங்காலம் 4 மணிக்கு ஒரு காஃபி, நைட்டு 7 மணிக்கு அவங்களுக்கு சாப்பாடு. இதுக்கு இடையில காலையில் 11 மணிக்கு அவங்களுக்கு ஒரு சின்ன ஸ்நாக்ஸ் ஏதாவது ஒன்று இருந்துச்சுன்னா அதை கொடுப்போம். சாயங்காலம் அதே மாதிரி டீ கொடுக்கும்போது ஏதாவது ஸ்நாக்ஸ் இருந்துச்சுன்னா ஒன்று பயிறு, அல்ல பிஸ்கட்டு, அல்ல சம்சா, இந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா அது கொடுத்துக்கிடுவோம். இதுதான் அந்த மக்களுக்கு கொடுக்குற உணவு.
உங்கள் பேர் என்ன சொன்னீங்க?
என் பேர் ஹத்திஜா, ஹத்திஜா பேபி.
ஹதிஜா பி. அம்பாசமுத்திரமா?
ஆமாம்,
எத்தனை பிள்ளைங்க?
ஒரே ஒரு மகன் தான்.
எங்கே இருக்காங்க?
தூத்துக்குடியில் இருக்கான்.
எல்லாம் கீழே வந்துருக்கு.
என்னம்மா?
2000 போட்டா வந்து வீடு போயா போட்டு மதிக்குது
அப்படியா? சரி.
பேசக்கூடாது,
போ.
ஏன்? பரவாயில்ல, பேசுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வேண்டாம், பேசக்கூடாது.
சரி, இப்போ என்ன ஊருக்கு போகணும்னு தோணும் இல்லையா?
பார்த்துட்டு ம் இல்லை இல்லை, நான் கடைசி வரைக்கும் இங்கே தான் இருக்கணும், மௌத்தாகணும், காயல்பட்டினத்துக்கு போய் அடக்கம் பண்ணணும்.
ஊருக்கு போகணும்னு தோணும் இல்லையா? ஏன்? ஏம்மா? ஏம்மா?
வேண்டாம், பார்த்ததெல்லாம் போதும், முடிஞ்சு. உள்ள பேரன் பேத்தின்னு மருன்னு தான் காலம் போச்சு.
சரி, சரி, அழாதீங்க, அழாதீங்க.
இப்போ சொல்லியிருக்கேன் சார், இங்கேருந்து மௌத்தாகணும், எனக்கு Kayalpatnam அடக்கம் பண்ணணும், இதுதான் என் முடிவு. பிள்ளை பிள்ளைன்னு பார்த்து ஒரு நயா பைசா கூட வைக்காம நான் எல்லாம் செஞ்சேன். பெரிய பணம் வந்தது 1 லட்சம், அதையும் அவ கையில் கொடுத்தேன். உம்ராக்கு போகணும் 45,000 வச்சுருந்தேன். எம்மா கூட கொஞ்சம் சேர்த்து எனக்கு ஐயோ உம்ராக்கு அனுப்பி வைமான்னு எல்லாம் போயிட்டு சங்கடி போட்டுருந்தேன் ஒன்று போயிடணும், அதையும் வாங்கிக்கிட்டான். சொத்து வீடு இருந்து விற்று பேத்தி கல்யாணம் முடித்தேன். எல்லாம் போச்சு. அவ்வளோ. இப்போ அனாதையாக நின்றுட்டேன். பரவாயில்ல, அல்லாஹால எது நினைக்கிறோம் அதைப்படி நான் கேட்ட அந்த விதி நடக்கு.
பொறுமையாக இருங்க, சபூராக இருங்க. உங்களுடைய இதுகள், கவலைகள், கஷ்டங்கள் நீங்கும். நிறைய பேர் துவா செய்வாங்க. உங்கள் பிள்ளைய வந்து உங்களை கூப்பிட்டு போவாங்க, சரியா?
கூட்டு போனால் நான் போக மாட்டேன்.
போவாங்க, அவங்களுக்கு மனம் திருந்தி வந்து உங்களை கூப்பிட்டு போவாங்க, சரியாம்மா?
போவாங்க. இல்லை 2000 பிரிச்சுன்னு வரும், அதை கையில் கொடுத்தா என் மருமகன் கேட்காரு, என் வீட்டு சோறு நாய் திஞ்சா போல இருக்கீங்க, பீ திஞ்சா போல இருக்கீங்கன்னு கேட்க.
சரி, அழாதீங்கம்மா, அழாதீங்க.
எனக்கு மாமி மகன்தான், சொந்தம் தான், அசல் இல்லை, மாமி மகன்தான்.
சரி, சரிம்மா,
சொந்தம் வேணும்னு தான் கட்டி கொடுத்தேன். நம்மளை பார்க்கவும் அர்த்தம் தான் நான்.
சரி, நல்லா இருக்கிறேன், கவலைப்படாதீங்கம்மா. உங்களுக்கு வந்து துவா செய்கிற உங்கள் கண்டிப்பாக துவா கேட்பேன், சரியா? சரி, அஸ்ஸலாமு அலைக்கும்.
அதுக்கு சொன்னா
மாமி ஓட்டு அப்படியே அந்த
என்னது இருக்கு அங்கே? என்னது என்ன இருக்கு அங்கே?
அவன் பெறா இருக்கு.
என்ன செய்யுது?
வேற இற திங்குது.
யாராவது இங்கதான் புராணம் ரொம்ப பிடிக்குமா உங்களுக்கு?
இற திங்குது. இற போட்டேன், இற திங்குது.
உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா? அதை பார்த்து ரசிப்பீங்களோ?
கோழி இருக்கு, எல்லாமே இருக்கு.
ஆ, புறா, வாங்கோலி, வேற என்னெல்லாம் இருக்கு?
பெறா வாங்கோழி இருக்கு, எல்லா கோழியுமே இருக்கு.
ஆ, சரி, சந்தோஷமா இருக்கீங்களா?
ஆமாம், எல்லா கோழியும் இருக்கு.
நீங்கள் சந்தோஷமா இருக்கீங்களா?
நமக்குத்தே விதி இல்லை.
ஏன்?
நமக்கே விதி சந்தோஷமாக எங்கிட்டு இருக்கிறது?
ஆ
வீடு வாசலை போட்டு போட்டு வந்து சந்தோஷமாக எங்கிட்டு பாருப்ப?
ஆ,
அம்பட்டும் பிடிங்கிட்டு நம்மளை விரட்டிட்டாங்க. வீட்டுக்காரர் இல்லை என்னவோ. சந்தோஷமாக எங்கிட்டு இருக்க சொல்கிற? ஆண்டவனை பிடிச்சிட்டு போக சொல்கிறேன், என்னை பிடிச்சிட்டு போகவும் மாட்டேங்குது.
அப்படிலாம் சொல்லாதீங்க.
நான் வந்து ஒரு வருஷம் ஆச்சு.
ம்,
இருக்கேன் நான்.
சரிம்மா, அதை பற்றி யோசிக்க வேண்டாம். நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீங்க. புறாவை பற்றி பேசுவோம். புறா வந்து உங்களுக்கு என்ன கலர் பிடிக்கும்? வெள்ளையா கருப்பா?
ஆமாம், என்னப்பா நம்ம வாழ்க்கை.
சரிம்மா, நீங்கள் சோகமாக இருக்கிறீங்க.
காத்துட்டு இப்போ சீவன் இல்லாட்டியே போச்சுப்பா, அன்னைக்கே போச்சு எல்லாம். மதிப்பு மான மரியாதை எல்லாம் அன்னைக்கே போச்சு.
சரிம்மா, ஒன்றும் கவலைப்படாதீங்க.
ஆமாம், இன்னும் இருந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்?
ஆண்டவர் இருக்காருமா. சரியா?
ஆண்டவன் தான் பிடிச்சிட்டு போனோம். அவனும் பயப்படுது எங்களை பார்த்து.
யாரு?
ஆண்டவன் பிடிக்க உசுரை பிடிக்க, உசுரை பிடிக்க பயப்படுதப்பா.
ஏன் அதெல்லாம் சொல்லாதீங்க, அப்படிலாம் சொல்லாதீங்கம்மா. ரொம்ப இருப்பீங்க.
நாங்களாம் இருந்து என்னத்தை சோத்தை சாப்பிட்டுக்கிட்டு இருந்து என்ன காணியை சம்பாதிக்க போகிறோம், கட்ட போகிறோம்?
100
ஆ, நாலு பொம்பளை பிள்ளை ஒரு ஆம்பளை பையன்.
5 பிள்ளைகளுமா?
நான் வெளியே சொன்னால் வெக்கக்காடு. எனக்கு சொத்து சுகம்லாம் நிறையா இருக்குது. எங்கள் வீட்டுக்காரர் சாகமே எல்லாத்தையும் பிடிக்கிட்டு என்னைய விரட்டி இருக்க விட மாட்டேன்ட்டா மருமகாரி. நீ இருந்தால் நான் சாவேங்கிறா, ஒன்றையும் உன் மகனும் போலீஸ் ஸ்டேஷனை வச்சு நான் கிணத்துல விழுக போகிறேங்கிறா, ஓடி போகிறேங்கிறா. அந்த குடும்பம் எதுக்கு யாகும்? நம்ம போனோம்னாலும் ஒன்றுமே இல்லை, செத்துட்டு போகலாம். அந்த குடும்பம் அவள் போனான்னா அந்த குடும்பம் அந்த லட்சத்துலையா போயிடும். அப்படின்னு நான் என் பாட்டுக்கு வெளியேறி வந்துட்டேயா. என்னைய பிடிச்சி தள்ளி விட்டதில் இந்த இடுப்பு அடிபட்டு போச்சு. அந்த இடுப்பு வலியோடு நான் வந்துட்டேயா. வந்து ஏதோ காலம் தள்ளிக்கிட்டு இருக்கேன்.
நம்ம உங்கள் பேர்?
என் பேர் கனகராஜ், முத்து கனகராஜ்.
கனகராஜா.
முத்து கனகராஜ். முத்து பாரேட்டு தெரு, டவுன் பாரேட்டு தெரு.
எந்த ஊர்? சரி, இங்கே வந்து எவ்வளோ நாள் ஆகுது?
நான் வந்து ஒரு மாதம் ஆகுது. ஒரு மாதம் 2 மாதம் ஆகுது.
ஒரு மாதம் ஆகுதா?
2-3 மாதம் ஆகுது.
அப்போ எந்த ஊர்லேருந்து இங்கே வந்தீங்க?
இந்த குற்றாலத்துலேருந்து வந்தேன். எங்கள் வீட்டிலேருந்து தான் வந்தேன். திருநெல்வேலிலேருந்து வந்தேன்.
சரி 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 சரி.
மெட்ராஸுங்க எனக்கு. மெட்ராஸ் திருவான்மியூர். மவுண்ட் ரோடு,
தளபதி, இளைய தளபதி 2 டிஷர்ட் போட்டு திமுக காரரா?
ஆமாண்ணா ஆமாம் ஆமாண்ணா ஆமாம்.
திமுக ஆதரவா? சரி சரி.
பெரியசாமி.
எந்த ஊருன்னு?
சிவகாசி.
சிவகாசியா? இங்கே வந்து எவ்வளோ நாள் ஆச்சு?
இங்கே ஒரு வருஷம் ஆச்சு.
ஒரு வருஷம் ஆச்சா? யாரும் தேடி வரலையா?
வந்துட்டு போயிட்டாங்க, இன்னொருக்கா வருவாங்க.
சரி, சாப்பிட்டீங்களா?
ஆ.
இப்போ என்ன டீ சாப்பிட போறீங்களா?
ஆ.
சரி. கனத்த மனதோடு தான் இதை பதிவு பண்ணுறேன். இந்த ஹோமில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முதியவர்களுக்கும் ஒவ்வொரு சோக கதைகள் இருக்கு. எந்த அளவுக்குன்னு சொன்னால் அவங்க வந்து நல்லா வாழ்ந்திருக்கிறாங்க. ஒரு காலகட்டத்தில் வயோதிகம் அவங்கள அடையும் போது வந்து தேவையில்லாத ஒரு பொருளாக ஆயிடுறாங்க. அவங்கள வந்து விரட்டப்படுறாங்க. என்ன ஆதரவற்ற நிலையில தெருவில் கிடந்து, என்ன நோய்களுக்கு ஆட்கொண்டு, பசி பட்டினி, மழை, காற்று, புயல், வெள்ளம், இதுல எல்லாம் கிடந்து ஓரத்துல தெரு ஓரத்துல கிடந்து அவங்க வந்து படுற பாட்டுக்கு இந்த மாதிரி இந்த மாதிரி காப்பகங்கள் வந்து மிகப்பெரிய ஒரு அடைக்கலமா இருக்குதுன்னு சொல்லலாம். அவங்களுடைய கதைகளை கேட்கும்போது மனது கனத்தாலும் இன்னைக்கு அவங்க இருக்கக்கூடிய நிலைமையை பார்த்தா ஒரு அளவுக்கு மனசு திருப்தியா இருக்கு. ஸோ நம்மளை பேணி வளர்த்து பாதுகாத்த பெற்றோர்களை இந்த வயதான காலத்துல இரம்பா பேசி தானப்பா இருக்கேன், ஒரு கூட்டம் வாங்கோலி என்ன சுத்தி நிக்குது, பேச விட மாட்டிருக்கு, சும்மாவே நொந்து போய் பேசிட்டு இருக்கேன், இருங்க. ஏன்னா ஸோ அவங்கள வந்து இந்த மாதிரி சூழ்நிலையில சத்தமா பேச முடியல. நம்ம இதை எடுக்க விடுவீங்களா மாட்டீங்களா? ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில வந்து அவங்கள வந்து நம்ம கைவிடுறது வந்து மிகப்பெரிய பாவம். அந்த பாவத்தை செய்யாதீங்க. உங்களுக்கு தெரிந்தவங்களா இருந்தா வாங்க, முறையான உங்களுடைய தகவலை சொல்லி இங்க ஹோம்ல இருக்கவங்களை உங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு போங்கிறது தான் என்னுடைய பணிவான கருத்து.
இந்த பிளாக்ல வந்து மனநல பாதிக்கப்பட்டவங்க பெண்கள் இருக்கிறாங்க. வாங்க பார்ப்போம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி. கதீஜம்மா, இந்த இதுக்கு நீங்க தான் தலைவியா?
ஆமாம், எல்லாத்தையும் பார்த்துக்கணும்.
இதுக்கு இன்சார்ஜ் நீங்க தான். சரி, அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் உங்களை.
நம்மளுக்கு ஒரு நேரம் போகணும்ல சார்.
ஆமாம், அது மட்டும் இல்லை, ஆமாம், அது சரி.
தொழுகிற நேரம் தொழுகிறோம், படிக்கிற நேரம் படிக்கிறோம், மற்றது இது பார்த்துக்கணும். சாப்பாடு வாங்கினேன், காப்பி வாங்கினீங்களா, எல்லாம் நம்ம பார்த்துக்கணும்.
மாஷா அல்லாஹ். பார்த்தேன், அதாவது ஒரு பிள்ளை டீ குடிச்சிட்டு இருக்கும்போது அவ பின்னாலேயே ஓடி வந்துட்டீங்க.
ஆமாம் ஆமாம்,
ஓடி வந்துட்டு இல்லை, நான் அவ போறா அவ போறா, நான் அவளை பின்னால் போட்டு ஓடி வந்துட்டீங்க.
என் சொந்தம் பந்தம் இதுதான்.
ஆ சரி, நீங்கள் இமோஷனல் ஆகாதீங்க, கவலைப்படாதீங்க. சரியா? இவ்வளோ பேர் உங்களுக்கு சொந்தம் இருக்கான் பற்றிலாம்.
ஆமாம், நான் யாருமே இல்லையே நினச்சேன்.
இன்னையிலேருந்து நானும் உங்கள் பிள்ளை தான்.
எல்லாம் பிள்ளைங்க தான் விற்கிது, எல்லாம் என் பிள்ளைங்க தான்.
ஆ
எனக்கு ஆம்பளை பிள்ளைன்னு நினைப்பேன்.
ஆ
ஆனால் இதுகள் பார்க்கும்போது எனக்கு ஆம்பளை பிள்ளை இதுகள் தான், இதுதான் சொந்தம் பந்தம்.
சரி, ரொம்ப சரி. இவங்களை நீங்கள் பாதுகாக்கிறீங்களா, அதே ஒரு மாஷா அல்லாஹ்.
ஆமாம், பார்க்கணும் வைக்கணும்.
ஓகேம்மா.
எங்கள் அப்பா செல்லையா, நான் செல்லம்மா, நாசமாக போகட்டும், அடியோடு போயிடணும். எங்கள் அப்பாவும் செல்லையா அடியோடு போயிடணும், நானும் செல்லம்மா அடியோடு போயிடணும்.
ஸ்ட்ரைட் அப்படி வை, எல்லாரும் இப்படி வை வை. 1 2 3 4 5 6 7 8 9 10. எல்லாரும் கை 10. சரியா? சரி, இப்போ கழுத்து வலி இருக்கு பிள்ளைங்களா? கழுத்து வலி உண்டுன்னு எல்லாரும் கழுத்தை அப்படி கையை வை, இப்படி வை.
அடுத்த யாரு பிடிச்சா காட்ட சொல்லு.
இப்படி நல்லா.
அதே கரமசு கடத்துல கரமசு வீட்டில் யார் பிடிச்சா? ஆம்பளை பிடிச்சா கவுத்து போட்டேன்.
இது ஒரு எக்ஸசைஸ் என்ன?
செல்லையா வாத்தியார் பிடிக்கலையா? காட்ட சொல்லு.
சரி, கையை தட்டு.
என் வீட்டுக்காரன் கவுத்து போட்டு போனாரு, பிடிக்கலையா?
இது கைக்கு பலம் வரும். செய்ய
என் மகனை காட்ட சொல்லு. வந்து இருக்காங்க.
இந்த ஹோமுக்குள்ள வந்த உடனே ஒரு மனநிறைவான காட்சிகள் என்னன்னா, வீட்டில் இருக்கிற மாதிரி இருக்கிறாங்க. ஏன்னா நான் தான் வந்து அவங்கள தொந்தரவு படுத்தேன், அவங்க அழகா உட்காந்து கதை பேசிட்டு இருந்தாங்க.